ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தட்டைப்பயிரின் நன்மைகளை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தட்டைப்பயிறு நம்முடைய பாரம்பரிய பயிறு வகைகளில் ஒன்று. காபூல் கடலை உள்ளிட்ட பல வெளியூர் பயிர்களை விரும்பி சாப்பிடும் அளவுக்கு நம்முடைய நாட்டு பயிறு வகைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அப்படி நாம் கண்டுகொள்ளாமல் விட்ட ஒன்று தான் தட்டைப்பயிறு. இந்த தட்டைப்பயிரை நம்முடைய உணவில் சேர்த்துக்கொள்வதன் அருமை பற்றி நமக்கு தெரியாமல் விட்டுவிட்டோம். வாங்க இப்போவாச்சும் தெரிஞ்சுக்கலாம். தட்டைப்பயிரை வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கிறார்கள். சில பகுதிகளில் தட்டாம்பயிர் என்றும் சில பகுதிகளில் காராமணி என்றும் அழைக்கிறார்கள். இது நிறைய ஊட்டச்சத்து மதிப்புகளையும் ஆரோக்கியத்தையும் நன்மையும் கொடுக்கிறது. தட்டைப்பயிறு தெற்காசிய நாடுகளில் பலவற்றிலும் கிடைக்கும் ஒரு பயிறு வகை. இந்த பீன்ஸ் பச்சையாக இருக்கும்போது நீளமான காய்களாக இருக்கும். கிட்டத்தட்ட 3 அடி வளரக்கூடியது. வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் போலட் நார்ச்சத்துக்கள் ஆகியவை நிறைந்திருக்கின்றன. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கும் தன்மையும் கொண்டது. குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் ஏற்படாமல் தவிர்க்க உதவி செய்கிறது. தட்டைப்பயிரில் உள்ள கரோட்டினாய்டுகள், பிளவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஆகியவை நிறைந்திருக்கின்றன. இதனால் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடி இதய நோய் ஆபத்துகளையும் குறைக்கும். Vitamin A, vitamin C, vitamin K மற்றும் பி வைட்டமின்கள் ஆகியவை இதில் நிறைந்திருக்கின்றன. இதில் கண் பார்வையை மேம்படுத்தும் வைட்டமின் அதிகமாக இருக்கிறது. இது கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க செய்யும். குறிப்பாக வயதாகும் போது உண்டாகின்ற கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இது தவிர்க்கும். மற்ற பயறு வகைகளில் உள்ள அளவை காட்டிலும் தட்டைப்பயிரில் புரதங்கள் குறைவாகத்தான் என்றாலும் ஓரளவுக்கு புரதம் அதில் இருக்கிறது. இதையும் உணவில் சேர்க்கும் போது ஓரளவுக்கு அன்றாட புரத தேவையை நிறைவு செய்ய முடியும். இது தசை வளர்ச்சியை மேம்படுத்தவும் உதவுகிறது. தட்டைப்பயிரை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் கார்டியோவாஸ்குலர் ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யும். தட்டைப்பயிரில் கொழுப்பின் அளவு மிக குறைவு என்பதால் இதய பாதிப்பு ஏற்படாமல் தவிர்க்க முடியும். இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வைக்கும். தட்டைப்பயிரில் உள்ள பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு சத்து ஆகிய மினரல்களும் அதிகமாக இருக்கிறது. இவை உடலின் செயல்பாடுகளுக்கு மிக அவசியமாகும். கலோரிகள் அதிகரிப்பதை கட்டுப்படுத்த நினைப்பவர்கள் யோசிக்காமல் தங்களுடைய டயட்டில் தட்டைப்பயிரை தாராளமாக சேர்த்து கொள்ளலாம். கலோரிகள் மிக மிக குறைவு. அதே சமயம் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி உடல் பருமனை குறைக்கச் செய்யும். தட்டைப்பயிரை நாம் பல்வேறு வகைகளில் உணவில் சேர்த்து கொள்ள முடியும். வேக வைத்து காலை நேர உணவுக்கு பதிலாகவோ அல்லது மாலை நேர ஸ்நாக்ஸாகவோ சுண்டல் வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். வேக வைத்த தட்டைப்பயிரை உங்களுடைய சாலட்டிலும் சேர்த்துக்கொள்ளலாம். குழம்பு, கூட்டு வகைகளில் சேர்த்துக்கொள்ளலாம். சூப்பாக செய்தும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி பல விதங்களில் மற்ற பயிறு வகைகளைப் போல தட்டைப்பயிரையும் பயன்படுத்த முடியும். தட்டைப்பயிரில் புரதத்தின் அளவு குறைவாக இருக்கும் என்பதனால் நாம் தட்டைப்பயிரை தினமும் கூட சாப்பிடலாம். இது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. உடல் நலத்துக்கு பெரிதும் உதவி செய்யும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, thank you.